கேட்கிறேன். இப்ப திருப்பரங்குன்றம் மலை சர்ச்சை தமிழகம் முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இங்க இந்த மதுரையிலேயே ஒரு 144 தடை உத்தரவு போடுற அளவுக்கு இருக்கு. இப்போ இந்து அமைப்பினருடைய கோரிக்கை என்ன இந்த விஷயம்?
வணக்கம், நான் செல்வநாராயணன், மதுரையிலேருந்து வரேன். நான் இந்து அமைப்போட கோரிக்கை வந்து என்னன்னா சிம்பிள் தான். அதாவது வந்து இது வரைக்கும் நம்ம வந்து மத நல்லிணக்கத்தோட எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தோம். அந்த மத நல்லிணக்கம் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே கிராஸ் ஆகும்போது சகிப்புத்தன்மை யாருக்குமே இருக்காது. இது நடந்தது வந்து சென்னிமலையில் தான் நடந்தது. இது வந்து திருப்பரம் நடக்கக்கூடாதுன்னு வந்து நாங்கள் முருகனை வேண்டிக்கிறோம், தமிழ்நாடு அரசையும் வேண்டிக்கிறோம்.
இப்ப கந்தூரி விழா மேல நடத்துறாங்க, அதுல என்ன பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இது முன்னாடியும் நடந்திருக்கும் இல்லையா? கந்தூரி விழாக்கள் நிறைய தடவை மேல தர்கால நடந்து, தர்கானாலே கந்தூரி விழா நடத்துறது ஒரு இயல்பு தானே. அப்போ இப்போ மட்டும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இது வந்து எத்தனை வருஷம் பழமையான கோயில்னு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது கிடையாது, மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்பயும் வந்து நம்ம வந்து ஒரு மத நல்லிணக்கத்தோட சகோதரத்தோட வந்து நம்ம மேலே இடம் கொடுத்தோம். ஒரு பெரியவர் வந்து ஏதானதுனால வபாத்தனால இடம் கொடுத்தோம் நம்ம. அது வந்து அப்போ இருந்தவங்க முஸ்லீம் சகோதரர்கள் வந்து அதை வந்து லிமிட் கிராஸ் பண்ணாமல் நடந்துட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கவங்க வந்து மத கலவரத்தை தூண்டுறதுக்காண்டியும் அவங்களோட சுயநலத்துக்காண்டியும் இந்த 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 பிரச்சனையை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து முறையான செயலில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கவனத்தில் எடுத்துட்டு போகணும்னு நாங்கள் எல்லாம் வேண்டிக்கிறோம்.
இரு தரப்புலையுமே வந்து கோரிக்கைகள் இருக்கு. ஆனா இது ஒரு அரசியலாக்க கட்சிகள் முயற்சிக்குது அப்படிங்கிற பொதுமக்களுடைய விமர்சனத்தை எப்படி பார்க்க?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹைகோர்ட் ஜட்மெண்ட் இருக்குது. இது வந்து இந்த மலை வந்து 1965 75 இந்த மலை வந்து இந்த முருகனுக்கு தான், திருப்பரங்குன்றம் தான் சொந்தம்னு இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து இந்துக்கள் வந்து நம்ம சகோதரர்களை வந்து சகிச்சுக்கிட்டு இருந்தோம். அவங்க எப்போ வந்து அவங்க எல்லையை தாண்டி போகிறாங்களோ, எப்போ வந்து இன்னொரு மதத்தை வந்து உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கலையோ, அப்போ வந்து அப்போதான் வந்து இந்த பிரச்சனை வந்து வர ஆரம்பிச்சு.
நவாஸ்கனி எம்பி அவர்கள் ஆய்வு செய்ய வந்தது இங்க ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கா? அவர் ஒரு எம்பி, அவர் வந்து ஒரு ஆய்வு செய்யறாரு, என்ன விவரம் என்ன பிரச்சனை அப்படிங்கறத கேட்டறிகிறார், அதுல என்ன பிரச்சனை?
நவாஸ்கனி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி.
நிறைய மாற்றம்.
அவர் வந்து ஒரு இனத்தவரை மட்டும் சேர்ந்து வந்து அவர் வெற்றியடை வைக்கல, எல்லாரும் சேர்ந்து வரைய வச்சிருக்கோம். அவர் வந்து மற்ற மதத்தோட உணர்வுகளை வந்து புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான கருத்து.
இப்போ பழங்கானத்தம் பகுதியில வந்து போராட்டம் நடத்துறதுக்கான ஒரு தடையை வந்து உடைத்து ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காங்க மாவட்ட நிர்வாகம், அரசு தரப்புலையும். ஆனாலும் இங்க கோயில்ல முன்னாடி வந்து கோஷம் போடுறதும் போராட்டம் நடத்துறது சட்டவிரோதம் இல்லையா?
சட்டவிரோதம் இப்பதானே எத்தனை மணி கொடுத்தாங்க? இப்பதானே கொடுத்தாங்க. ஏன் இதை நேத்தே கொடுத்துருக்கலாமே? நேத்தே கொடுத்தா இது வந்து முறையா அங்கேயே நடந்திருக்குமே. இப்ப நீங்க கொடுத்ததுனால எத்தனை பேருக்கு கம்யூனிகேஷன் ரீச் ஆயிருக்கு? நீங்க மீடியால இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் ஆர்டினரி பர்சன், எனக்கு தெரியல எதுவுமே. அதனால நாங்க வந்தோம். நாங்க இதை வந்து நேத்தே கொடுத்துருக்கலாம், இல்லை இன்னைக்கு காலையில கொடுத்துருக்கலாம். கொடுத்திருந்தா வந்து நாங்க எல்லாரும் அங்க போயிருப்போமே.
இது இது ஒரு தேவையற்ற ஒரு பெரிய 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 பதற்றத்தை தவிர்க்கிறதுக்காக அரசு தரப்புல இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும்.
இல்ல, ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கே வந்து கோர்ட்ல கேஸ் போட வேண்டியிருக்குது.
அதை ஏன் கடைசி நேரத்தில் பண்றீங்க?
ஏன்னா ஒரு
அதை முன்னாடியே பண்ணி இந்த பதட்டத்தை முன்னாடியே தவிர்த்துருக்கலாமே.
இப்போ இருதரப்பும் சுமூகமாக ஒரு சமூக நல்லிணக்கத்தோட இந்த விஷயத்தை முடிக்கணும்னா நீங்க ஒரு சாமானிய மனிதனாக நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
நான் வந்து ஒரு எளிய பக்தன். எனக்கு வந்து என்னோட மத உணர்வை வந்து காயப்படுத்தக்கூடாது. இதை வந்து பெரியவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களாம் சேர்ந்து பேசி நல்ல முடிவு எடுக்கணுங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
நன்றி. Thank you.